பண்ணியிருந்தது. இன்ஸ்டால்மெண்ட்டில் தன்னுடைய பொருட்களை விற்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஒரு பர்சன்ட் மட்டும் போட்டிருந்தாங்க, ஒரே ஒரு பர்சன்ட்டு. அதை என்கிட்ட அவர் காமிச்சு அவர் நண்பர் கேட்டார், பார்த்தீங்களா சார், ப்ரைவேட் கம்பெனி ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பொருட்களை கொடுக்குறாங்க, ஆனால் பேங்க்கில் கடன் வாங்கினாக்கா எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வாங்குறாங்க, இது எந்த விதத்தில் சார் நியாயம் அப்படின்னு கேட்டார். மேற்பார்வையாக மேலோட்டமாக பார்க்கும்போது அவர் கேட்குறது நியாயமானு தான் தெரியும். ஆனால் உண்மையாக அது சரியில்லைங்க, அது தவறானது தான். எப்படின்னா இவங்க ஒரு பர்சன்ட்னு போடுறாங்க இல்லைங்களா, ப்ரைவேட்டில் ஒரு பர்சன்ட் போடுறாங்க, அது வந்து ஒரு மாதத்து கணக்கு தான். ஒரு மாதத்துக்கு ஒரு பர்சன்ட் இருக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு மாதத்துக்கு ஒன்றுன்னா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஆயிரும். ஆக்சுவலாக அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா பன்னெண்டு பர்சன்ட் தான். இப்போ அது பன்னெண்டு பர்சன்ட் தான், பெருசாக போட்டால் பெருசாக தெரியும் அப்படின்றதுக்காக அவங்க மாத கணக்கில் காமிச்சு பன்னெண்டு.